உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுல அப்படின்னா, யார் அதிக நாடுகள் மீது போரிடுகிறோம் அப்படின்னு. பாருங்க, எதுல போய் போட்டி போட்டிருக்காங்க. நீ இந்த நாட்டு மேல படையெடுக்கிறியா, உன்னை விட நான் டாப்பு அப்படின்னு இவரு இன்னொரு நாட்டு மேல படையெடுத்தாரு. ஆனா ரெண்டு பேருக்குமே மரண அடி கொடுத்தது இரண்டு நாடுகள். புரிஞ்சிருப்பீங்க. முசோலினிக்கு பயத்தை காட்டினாங்க கிரேக்கர்கள். என்னால முடியல அப்படின்னு பதறிட்டாரு. இன்னொரு பக்கம் ஹிட்லருடைய ஜெர்மனி படைகளை புற முதுகிட்டு ஓட வைத்தார்கள் சோவியத் யூனியன் படை வீரர்கள். ஸோ இந்த வரலாற்று பின்னணிகள் தான், பயந்த முசோலினி ஹிட்லருடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய அத்தியாயம்ங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் மூன்று நாடுகளும் சேர்ந்து அச்சு நாடுகள் அணி அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. போர் வந்தா இந்த மூன்று நாடுகளும் ஒருவருக்கு ஒருவர் கை கொடுத்து உதவி செய்யணும் அப்படிங்கறதான் இந்த ஒப்பந்தத்துடைய அடிப்படைங்க. அதே ஆண்டு நவம்பர்ல ருமேனியா, ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா இந்த மூன்று நாடுகளும் இந்த ஒப்பந்தத்துல அவங்களும் கை கொடுத்துக்கிட்டாங்க, நாங்களும் சேர்றோம் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இந்த அச்சு நாடுகள் அணியில கூடுதலாக இன்னொரு நாடும் கையெழுத்திட்டது, அது பல்கேரியாங்க. இப்படி புதிது புதிதாக நாடுகள் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. எல்லாம் சரி, ஆனா ஒருத்தர் மட்டும் பேரளவுல மட்டுமே அந்த ஒப்பந்தத்தை கடைபிடிக்கிறாரு, செயல்ல வேற மாதிரி இருக்காரு அப்படின்னு பல நாடுகளுக்கும் கோபம் இந்த டீமுக்கு. புரிஞ்சிருப்பீங்க, அது வேற யாரும் இல்ல, ஜெர்மனி அதிபரான ஹிட்லருங்க. அதுல ஒருத்தருக்கோ ஹிட்லர் மேல பயங்கரமான கோபம். அது என்னங்க, ஆயுதம்லாம் கொடுத்து வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்றோம், ஆனாலும் காதும் காதும் வச்ச மாதிரி கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி அவர் பாட்டுக்கு சத்தம் இல்லாம சமாச்சாரங்களை செஞ்சிட்டு இருக்காரு, சம்பவத்தை செஞ்சிட்டு இருக்காரு, இது கொஞ்சம் கூட சரியில்லையே அப்படின்னு கொதிச்சு போயிட்டு இருக்காரு. வேற யாரும் இல்ல, இத்தாலியுடைய அதிபரான முசோலினி தாங்க. சரி, அவர் என்ன பண்றாரு, நாடு பிடிக்கிறாரா? அவரை விட டாப்பு நான் நிரூபிச்சானோ, முடிவு பண்றா, நாடுகளை பிடிடா அப்படின்னு ஒரு மோசமான முடிவு எடுக்கிறாரு முசோலினி. கூப்பிடுறா என் மருமகனை அப்படின்னு கலியாசோ சானோ அவரை கூப்பிடுறாரு. ஹிட்லரை விட அவருடைய பாணியிலே அவருக்கு பதிலடி கொடுக்கணும், அவரை விட அதிகமாக நாட்டை பிடிக்கணும், உடனே போர் புரியணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. இருக்கவே இருக்கு கிரீஸு அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கிரீஸை தாக்கி அவங்கள பிடிக்கணும் அப்படின்னு, அந்த நாட்டை பிடிக்கணும்னு படைகளை அனுப்புகிறார் முசோலினி. அல்பேனியாவுடைய படைத்தளத்துல இருந்தும் இத்தாலியில இருந்தும் ஒரு பெரும் படை அங்க போகுதுங்க, கிரீஸை நோக்கி அட்டாக் பண்ணும் அப்படின்னு. ஹிட்லருக்கு இது சம்பந்தமா எந்த தகவலும் தரல. நம்முடைய வெற்றி செய்தி ஹிட்லருக்கு தகவலாக இன்ஃபர்மேஷனாக போக வேண்டும் அப்படின்லாம் சபதம்லாம் போட்டுக்கிட்டு, அப்படி தர்ம யுத்தம் அப்படின்லாம் சொன்ன மாதிரி ஒரு சபதத்தை போட்டுட்டு போறாரு முசோலினி. ஆனா கிரீஸ் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கிரேக்கர்கள், கொஞ்ச நஞ்ச அடியில பலத்த அடிய முசோலினிக்கு கொடுக்குறாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு டாப்பு ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படிங்கிற ரீதியில ஆடி போயிட்டாரு முசோலினி. என்ன நடந்ததுன்னா, இத்தாலி சார்பில் தளபதியாக களமிறங்கியவர் ஃபியத்ரோ ஃபெட்டாக்லியோங்க. இவருக்கு தளபதியாக களமிறங்குறப்பவே, படையை வழி நடத்துறப்பவே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சு. ஆனாலும் அந்த ஒரு துடிப்போட தான் யுத்தத்தை எப்படி நடத்தணும் அப்படின்னு அந்த டெக்னிக்லாம் தெரியும், அவரு முன்னெடுக்கிறாரு. தொடக்கத்துல இத்தாலி படைகளை பார்த்து ரொம்பவே கலங்கி போனாங்க கிரீஸு. என்ன பண்றது, ஏன்னா இத்தாலி ஒரு பெரும் படையோடு இருக்காங்க அப்படின்னு ஒரு கலக்கு இருந்தது. ஆனாலும் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம், ஏன்னா நம்ம நாட்டுக்காக, நாட்டுடைய உரிமைக்காக, விடுதலைக்காக இப்படி நம்ம நாட்டுக்காக போரிடுறோம் நம்முடைய வீரர்கள். ஆனா இத்தாலி படையில இருக்கிறவங்களோ அவங்களுடைய அரசாங்கத்துக்காக போரிடுறாங்க, முசோலினியுடைய பேராசைக்காக போரிடுறாங்க. பேராசைக்காக சம்பளத்துக்காக போரிடுறவங்களுக்கும் விடுதலைக்காக போரிடுறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இறுதியில நாம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு கிரேக்கர்கள் சூளுரை எடுத்துக்கிறாங்க. அதற்கேற்பவே மூர்க்கமாக பதிலடி கொடுக்குறாங்க. அவங்களும் பயங்கரமாக அட்டாக் பண்றாங்க. கிரீஸுடைய அட்டாக்கை பார்த்து ஆடி போயிடுச்சு முசோலினியுடைய படைகள். இத்தனைக்கும் முசோலினி கிட்ட பெரிய பெரிய ஆயுதங்கள், பெரும் தளபதிகள், பெரும் பெரும் படைகள்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் கிரேக்கர்களுடைய அடியை தாங்க முடியல. கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் நவீன ஆயுதங்கள் கிடையாது, ஆதிகால ரைபிள்கள், துப்பாக்கிகள், கையெறி குண்டுகள் மட்டும்தான் இருந்தது. இருந்தாலும் ரொம்பவே தீர்க்கமாக உறுதியாக போரிட்டாங்க கிரேக்கர்கள். கிரீஸ் நாட்டுக்கு இந்த ஆயுதங்களை கடந்து, அவங்களுடைய மன உறுதியை கடந்து மற்றொன்றும் உதவி புரிந்தது. அது இயற்கை. மைனஸ் இருபது டிகிரியில இருந்ததுங்க. மோசமான பருவநிலை மைனஸ் இருபது டிகிரியில இருந்ததுங்க. அந்த கடும் குளிரை இத்தாலியர்களால சமாளிக்க முடியல, இத்தாலி படைகளால. கிரேக்கர்கள் பழகிய ஒன்று அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மனதுல அந்த வெற்றி பெறணுங்கிற அந்த வெப்பம் இருக்கு இல்லையா, அது இந்த குளிரையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு, இத்தாலி படைகளையும் திரும்பி ஓட வச்சுச்சு. கொடுத்த அடி சாதாரணம் கிடையாது, மரண அடி கொடுத்தாங்க கிரேக்கர்கள் முசோலினிக்கு. உடனே இவரும் பெட்டாக்லியோ மேல வெறுப்பு ஏற்பட்டு அவரை பதவியிலிருந்து தூக்கி அடிக்கிறாரு. புதிதாக யூகோ கேவலரோ என்பவரை தளபதியாகவும் கொண்டு வராரு. நீ ஆளை மாத்தினாலும் சரி, அடிக்கிறத நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படின்னு கிரீஸு மரணடி கொடுக்குறாங்க. எங்க பார்த்தாலும் முசோலினி படையில இருந்து மரண ஓலம், என்னை காப்பாத்துங்க, எப்படியாவது என்ன தப்பிச்சு போக விடுங்க அப்படின்னு கதறாங்க, கெஞ்சுறாங்க இத்தாலியுடைய படைகள்ங்க. தோல்வி, ஒன்னும் பண்ண முடியல, தோல்வியோட விளிம்பு, வேற என்ன பண்ண, சரி ஓகே கதவை தட்டிடுவோம், கூப்பிடுறா என் நண்பனை அப்படின்னு அட்லாஸ்ட் ஹிட்லர் கிட்ட சரண்டர் ஆகுறாரு முசோலினி. அதாவது எனக்கு எப்படியாவது உதவி செய்ய அப்படின்னு ஒரு பெரும் படையை அனுப்பி வைக்கிறாரு. என் படை வந்து சேருவது வரை நீ கொஞ்சம் சமாளிச்சுக்கோ அப்படின்னு முசோலினி கிட்ட சொல்றாரு. ஆனாலும் அந்த கேப்லயே பெரிய சேதாரம் முசோலினியுடைய படைக்கு, இத்தாலி படைக்கு ஏற்பட்டது. அட்லாஸ்ட் ஹிட்லருடைய ஜெர்மனி படை வந்து சேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு ஏப்ரல் இருபதாம் தேதி ஜெர்மனியிடம் சரணடைந்தது கிரீஸ். நண்பனுக்கு கை கொடுத்து இப்படி நடத்தணும் போற அப்படின்னு புத்திமதி சொன்னாரு ஹிட்லரு. அப்படியே அமைதியா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு முசோலினி. கிரேக்கர்கள் ஒரு பக்கம் தோல்வி அடைஞ்சாங்க. ஆனாலும் உங்களுடைய விடுதலை உணர்வு, நியாயத்துக்கான அந்த போராட்டம் அது எப்பயும் போல எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. நீதிக்கான அந்த குரல்கள் சோவியத் யூனியன் படைகளால எதிரொலிக்கப்பட்டது. நீதிக்கான குரலுக்கு ஒரு பெரும் ஆதரவை கொடுத்தாங்க சோவியத் ரஷ்யா. ஜெர்மனியுடைய பேராசை சோவியத் ரஷ்யாவை நோக்கி, யூஎஸ்எஸ்ஆரை நோக்கி, அதாவது அவங்கள அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சோவியத் யூனியனை நோக்கி பெரும் படை போனது. ஹிட்லருக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, சோவியத்தை வீழ்த்திடலாம், சாதாரணமான ஆட்கள் தானே அப்படின்னு நினைச்சிட்டு போனாரு. செம்படைனா சும்மாவா? அதை அவங்க பதிலடியில காமிச்சாங்க. கொஞ்ச நெஞ்ச சேதாரத்தை கொடுக்கல சோவியத் யூனியன் ஹிட்லருடைய படைகளுக்கு. பலத்த அடிங்க. அதுக்கு முன்னாடி இத்தாலி வாங்கின அடி கிரேக்கத்துல எவ்வளவு இழப்பானது தெரியுமா? அதை அப்படியே அந்த புள்ளி விவரத்தை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட இத்தாலி தரப்புல பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சாங்க. இறப்பு ஒரு பக்கம்னா இழப்பு மறுபக்கம். இந்த யுத்தத்துல, கிரீஸ் மீதான இத்தாலி யுத்தத்துல ஒரு நீர்மூழ்கி கப்பல் அறுபத்தி நான்கு போர் விமானங்களையும் இழந்திருந்தது இத்தாலிங்க. அது ஒரு பெரிய இழப்புங்க. இது மட்டும் இல்லாம இத்தாலியுடைய மேலும் பலம் வாய்ந்த பல்வேறு போர் கப்பல்களும் கிரீஸுடைய அட்டாக்ல உருக்குலைந்து போயிருந்தது. அந்த நேரத்துல போரை எப்படி நடத்தணும் தெரியுமா? திட்டமிட்டு சரியா நடத்தணும். அதை சரியா செய்யாம இப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்கே நண்பா அப்படின்னு எக்கச்சக்கமான அட்வைஸ ஹிட்லர் கொடுத்திருந்தாரு முசோலினிக்கு. ஆனா இங்க சோவியத்துல அவரு அடி வாங்கின காட்சிகள்லாம் mussolini பார்த்தப்ப அந்த சம்பவம் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுதா நண்பா அப்படின்னு இவரு மனசுல கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கலாம். அப்படி ஒரு அடிய சோவியத் ரஷ்யா யூனியன்னு இவங்களுக்கு கொடுத்தாங்க ஜெர்மனிக்கு. ஓகே, இந்த ஜெர்மனி சோவியத் யூனியன் வாருக்கு திரும்புவோம். சோவியத் யூனியனை நோக்கி ஜெர்மனியுடைய படைகள் முன்னேறி பயணிக்கிறாங்க. பெரும் படை, பெருசா எதிர்க்கல சோவியத் யூனியன். என்னடா நம்ம ஒரு பெரிய படையோட வரோம், எதுக்குறது ஒருத்தர் கூட இல்ல, பயந்துட்டாங்க போல அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அதிகார வெறி பிடித்தவர்களுக்கு அந்த ஆணவம் தானே கண்ணு முன்னாடி இருக்கும். அதனால எதுவுமே தெரியாதுல்ல, உண்மை புரியாது இல்லையா? அதை வச்சுதான் பயந்துட்டாங்க அப்படின்னு எக்காலமிட்டாங்க. அப்படியே எள்ளி நகையாடினாங்க, ஹாப்பியா இருந்தாங்க. தொடர்ந்து முன்னோக்கி போனாங்க. சோவியத் யூனியன் படை வீரர்கள் யாரும் தென்படல. ஈ காக்கா கூட இல்லையே, அவ்வளோ பயமா அப்படின்னு மறுபடியும் ஜெர்மனி படைகள் முன்னோக்கி பயணிச்சது. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், யுத்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வேகம் இருக்கோ அதே அளவுக்கு விவேகம் முக்கியம். எந்த அளவுக்கு பலம் இருக்கோ அதற்கேத்த மாதிரி மதிநுட்பம், அறிவு பலம் இருக்கணுங்க. அறிவாக யுத்தத்தை நடத்துறவங்களால மட்டும்தான் அதுல வெற்றி பெற முடியும். இன்னொரு பக்கம் உண்மையான நீதிக்கான யுத்தம் மட்டும்தான் வரலாற்றில் இடம் பிடிக்கும், வரலாற்றையும் உருவாக்கும். அநீதிக்கான யுத்தம் வரலாறுல நிரந்தர வெற்றியை பெற முடியாதுங்க. ஹிட்லர், முசோலினிலாம் அநீதிக்கான யுத்தத்தை தான் முன்னடத்தினாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் சோவியத் யூனியனை நோக்கியும் படையெடுத்தாங்க. எதிர்க்க ஆளே இல்லை. சோவியத் யூனியன் என்ன நினைச்சாங்கன்னா, மாபெரும் அதிபராக அப்ப இருந்தவர் சோவியத் ரஷ்யாவில் ஜோசப் ஸ்டாலின். அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியுடைய படைகளை அப்படியே உள்ள விட்டாங்க. இதை ஜெர்மனியால சமாளிக்க முடியாது அப்படிங்கிறது தெளிவா தெரியும் சோவியத் யூனியனுடைய படைகளுக்கு. அதுக்கேத்த மாதிரியே ஜெர்மனியுடைய படைகள் சோவியத் யூனியனை நோக்கி உள்ளே வர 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 அந்த மைனஸ் டிகிரி கடும் குளிரை தாங்க முடியாம அதுலயே பாதி படைகள், அதாவது வீரர்கள் உயிரிழந்தாங்க. அதுல கொடூரம் என்னன்னா, பலர் ரத்தம் உறைஞ்சி போய் உயிர் இழந்தாங்க. அவ்வளோ பனிங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களா அப்படின்னு புலம்பல் சத்தங்கள் ஜெர்மனி படையிலிருந்து அதிகமாக எதிரொலித்தது. அதுல இன்னொரு பக்கம் அந்த ஆள் மட்டும் கையில கிடைச்சாரு அப்படின்னு யுத்த காலத்துல இன்னும் சில படை வீரர்கள் புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்றது ஹிட்லரை கிடையாதுங்க, முசோலினியா. அந்த படை வீரர்கள் இத்தாலி படை வீரர்கள். அதாவது ஜெர்மனி நண்பருக்காக, ஹிட்லருக்காக தன்னுடைய இத்தாலி படையையும் mussolini அனுப்பி வச்சிருந்தாரு. அவங்களும் இந்த கடும் குளிரை தாங்க முடியாம கையுறையெல்லாம் போட்டிருந்தோம், காலுறையெல்லாம் போட்டிருந்தோம், ரத்தம் உறைந்து போய் இறந்த இத்தாலி படை வீரர்களும் எண்ணில் அடங்காம இருந்தாங்க. இப்படி இயற்கையுடைய கடும் குளிராலும் அதை எதிர்கொள்ள முடியாமலும் முக்காவாசி படைகள் வீரர்கள் திரும்பி ஓடி போக, பாதிக்கு மேற்பட்டவங்க இறந்து போக, மிச்சம் மீதி இருந்தவர்களை ஈஸியாக சூழ்ந்து அவங்கள விரட்டி அடித்தது, தோற்கடித்தது சோவியத் படைகள். அங்கேயும் அங்கேயும் எளிய மக்களுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக, சமத்துவத்துக்காகத்தான் அநீதிக்கு எதிரான போரை முன்னெடுத்தாங்க சோவியத் யூனியன். அது அவங்க முன்னெடுத்த போர் கூட இல்லை, திணிக்கப்பட்ட ஒரு போர் தான். தற்காப்புக்காக அவங்க ஆடிய ஆட்டமே ஜெர்மனிய ஓட ஓட விரட்டி அடிச்சது. இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கலாங்க, நீதிக்கான குரலை ஓங்கி ஒலிப்பவர்கள் மட்டும்தான் முன்ன சொன்ன மாதிரி வரலாற்றில் இடம் பிடிப்பார்கள். அநீதியை கையில் எடுத்தா, நாடு பிடிக்கிற பேராசையை கையில் எடுத்தா அவர்களுக்கு எப்பொழுதுமே கிரீஸும் சோவியத் யூனியனும் ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் கொடுத்த பாடம் போலதான் அவர்கள் எப்பொழுதுமே தோற்கடிக்கப்படுவார்கள், மக்களால் எதிர்க்கப்பட்டு மரணத்துக்கும் தள்ளப்படுவார்கள். அதற்கு ஹிட்லரும் முசோலினியுமே சாட்சி. ஆனாலும் இவங்களுடைய ஆணவம் தீரலைங்க. அதை அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாமா? மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.